நேர்டு தொண்டு நிறுவனமும் டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனமும் இந்திய ஒற்றுமை இயக்கம், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் மற்றும் செயல் சமூக செயற்பாட்டு களமும் இணைந்து வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள முள்ளங்காடு பழங்குடி கிராமத்தில் பழங்குடியினர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பழங்குடியினருக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கியும், மத்திய அரசின் சூரிய மின்சக்தி நிலையம் அமைத்தல் பற்றிய திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கியும், டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவன பங்குதாரர்களுக்கு பங்குத்தொகை சான்றிதழ் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி வழங்கி பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி அவர்கள் கூறுகையில், பொள்ளாச்சி பாராளுமன்ற நேர்டு தொண்டு நிறுவனம் மூலம் பழங்குடியினருக்கு தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் 50க்கும் மேற்பட்ட குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான தொழிற்பயிற்சிகளை அளித்து அவர்களை சுய தொழில் முனைவோர்களாக மாற்ற நேர்டு சங்க நிதியிலிருந்து கடன் வசதியும் ஏற்பாடு செய்து கொடுத்து பழங்குடி மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட தொடர்ந்து பணி செய்து வரும் நேர்டு தொண்டு நிறுவனத்தின் இயக்குனர் பேராசிரியர் முனைவர் காமராஜின் பணி மிகவும் பாராட்டப்பட வேண்டிய பணியாக விளங்குவதாக தெரிவித்தார்.